நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஏழு கோடி எட்டு கோடி மக்களையும் தன் வசம் இழுத்து இருக்கிறார்கள் வேற எந்த முதலமைச்சரும் இருக்க முடியாது நீங்க வந்து ஒரு திட்டத்தை குறை சொல்ல முடியாது மகளிர் உரிமை தொகை ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேர் கொடுத்திருக்காங்கன்னா எந்த குறை இல்லை இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எதிர்காலத்திலே மத்திய அரசே தானாக முன்வந்து மாநிலத்திற்கு கல்வியை கொடுக்கின்ற காலம் வரும் பத்து மசோதாக்களை அனுப்பினோம் ஒப்புதல் அளிக்கவில்லை என்று நீதிமன்றத்திற்கு போகக்கூடிய தைரியம் இதுவரை வரலாற்றில் எந்த முதலமைச்சருக்காக வந்து அதிமுக எந்த வந்து வர முடியும் எப்படியாவது அந்த சின்னத்தை வச்சு ஓட்டு வாங்கிடலாம்னு வர்றாங்க சின்னமெல்லாம் மறந்து மக்கள்கிட்ட வந்து எங்களுக்கு தெரிய கிராமங்களிலே ரெட்டலை சின்னம் மறைந்து வருகிறது நகரத்துல வேலையே கிடையாது அந்த அந்த சின்னத்திற்கு இல்லை ஆளுகளுக்கு ஆளுகளும் அடையாளம் அடையாளம் சின்னமா தெரியாம போச்சு இனிமேல் இருக்காது கருப்பை புற்றுநோய் சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் நம்முடைய மான்மீக முதல்வர்கள் கடந்த நான்காண்டு காலத்திலே தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏழு கோடி மக்களுக்கும் அனைத்து துறைகளிலும் மிகச்சிறந்த இதுவரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றிலேயே எண்ணி பார்க்க முடியாத மக்களுக்காக ஒரு ஆட்சி நடத்துகின்ற ஒரே முதலமைச்சர் மக்களின் முதல்வர் தளபதியார் அவர்கள் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார்கள் கலைஞர் அவர்கள் நம்முடைய முதல்வரவர்களுக்கு என்ன அவர்கள்னா உழைப்பு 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 என்ற பட்டத்தை கொடுத்தார்கள் இப்போது இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற முதல்வராக இருப்பதாக நம்முடைய நக்கீரன் கோபால் அவர்கள் இங்கே சொன்னார்கள் சுட்டிக்காட்டார்கள் அது ஏழ்மனையளவு சந்தேகமில்லை இல்லை உழைப்பில் மட்டுமல்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்முடைய இங்கே சொன்னாரே ஒரு வேந்தருக்கு என்ன அழகு அஞ்சாமை எல்லாத்தையும் சொன்னார் ஈகை எல்லாத்தையும் சொல்லி சொன்னார் மக்களுக்கு என்ன செய்யணும் நாளை காலையில் எழுந்திரிச்சா என்ன செய்யணும் மொழிக்கு என்ன செய்யணும் மாநிலத்திற்கு என்ன செய்யணும் மாநிலத்திற்கு என்ன செய்யணும் மொழிக்கு என்ன செய்யணும் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் நம்முடைய இயக்கத்தினுடைய தோழர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் பெண்களுக்கு அதுவும் மகளிருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அனைத்து திட்டங்களை உருவாக்கி ஒரு தலை சிறந்த மாநிலமாக இன்றைக்கு உருவாகியிருக்காங்க நான் சில ஒரு ஒரு சம்பவங்களை சுட்டிக்காட்ட விரும்பேன் அவருடைய சாதனைகளை சொல்கின்ற பொழுது இங்கே சொன்னார்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இன்றைக்கு இரவு முழுவதும் கூட சாதனை சொல்லலாம் ஒரு வேளைக்கு நான் சுருக்கமாக சொல்லணும்னு நினச்சா உங்களுடைய அமைச்சர் இந்து அறநிலையத்துறை அமைச்சருடைய சாதனை சொல்ல வேண்டும் என்றால் அதற்கே ஒரு இரவு போதும் பன்னெண்டு மணி நேரம் சட்டமன்றத்தில் அவர் உரையாற்றுகின்ற பொழுது நான் கூட நினச்சி பார்க்குறேன் நான் கிட்டத்தட்ட நானும் ஒரு ஆறு ஏழு சட்டமன்றத்தை பார்த்திருக்கிறேன் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்கள் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏழு கோடி எட்டு கோடி மக்களையும் தன்வசம் இழுத்திருக்கிறார்கள் வேறு எந்த முதலமைச்சரும் இருக்க முடியாது அதுதான் ஆரம்பத்தில் சொன்னேன் அவர் செய்திருக்கின்ற சாதனைகள் அவர் செய்திருக்கின்ற நன்மைகள் அடித்தட்டில் இருக்கின்ற மக்களிலிருந்து அனைத்து மக்களுக்கும் கல்வியாக இருந்தாலும் சரி அது என்ன திட்டமாக இருந்தாலும் சரி மக்களுக்கு சென்றடைகிற நல்ல திட்டம் நீங்கள் வந்து ஒரு திட்டத்தை குறை சொல்ல முடியாது மகளிர் உரிமைத் தொகை ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேர் கொடுத்துருக்காங்கன்னா எந்த குறையும் இல்லை அவங்களுக்கு நேரம் போய் சேர்ந்து எதை குறை சொல்ல முடியாது எந்த திட்டமும் சேரவில்லை என்று சொல்ல முடியாது நூற்றுக்கு நூறு மக்களை சென்றடைய கூடிய அந்த திட்டங்களை தீட்டிய ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலே நம்முடைய முதல்வர் தளபதி யார் அதற்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் வசதி படைத்தவர்கள் ஒரு வீட்டில் ஒரு தெருவில் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு வீட்டில் டிவி இருக்கும் அப்போ பக்கத்தில் இருக்க ஒரு பத்து வீட்டுக்கார பிள்ளை எல்லாம் போய் அந்த டிவி இருக்க வீட்டில் போய் உட்காந்து அந்த நாடம் வர்றப்ப எதாவது வருதோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு உட்காந்துருப்பாங்க பெண்களும் போய் உட்காந்துருப்பாங்க ஆக ஏழை எளிய மக்களுக்கு டிவி இல்லாத காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் ஒட்டுமொத்த எத்தனை குடும்பம் இருக்க எத்தனை கோடி மக்கள் இருக்காங்களோ அத்தனை குடும்பத்துக்கும் அன்றைக்கு டிவி வழங்கி ஒரு சிறப்பான சாதனையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புத்தமிழிகள் செய்தார்கள் அவர் வழியில் தான் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் எந்த திட்டத்தை எடுத்தாலும் அந்த திட்டம் மக்களிடம் போய் சேர வேண்டும் அந்த திட்டம் ஏதோ திட்டம் போட்டால் போச்சுங்கிறதெல்லாம் இல்லை இப்போ கூட எங்களுக்கு வந்து கடந்த ஆண்டு இந்த ஓரளவு லட்சத்துறைக்கு ஒரு லட்சம் வீடு கொடுத்தாங்க ஏழை எளிய மக்களுக்கு கட்டுக்கொடுங்கண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மே மாதம் முப்பதாம் தேதி ஒரு லட்சம் வீடுகளும் கட்டி முடித்து திறப்பு விழா செய்யப்படக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு கிராமங்களில் வந்திருக்கிறது எந்த திட்டமும் ஒன்றும் எதுவுமே குரலை கிராமங்களில் நான் கூட நினச்சிருந்தேன் ஏன்னா நம்ம சேகர்பாபு எல்லா பேரும் சொல்லுவாங்க இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி அப்படின்னு பிரச்சாரம் பண்ணி பார்த்தாங்க அதை முறியடிச்சுட்டார் இருந்து அறிய நிலையத்துறை அமைச்சரவர்கள் ஆன்மீகத்துக்கெல்லாம் ஆன்மீகமாக முறியடித்து விட்டார் நான் கூட ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இன்னைக்கு பார்க்கல யோசித்தேன் என்ன யோசித்தேன் இந்த இப்போ குடம்புக்கு எவ்வளோ இருந்துச்சுன்னு கேட்டார் கோவால் ரெண்டாயிரத்தி எண்ணூறு குடம்புலுக்கு பண்ணியிருக்கேன்னார் என்னை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை சொல்ல என்றேன் தமிழ்நாட்டில் எத்தனை கோவில்கள் இருக்கிறதோ தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது எத்தனாயிரம் கோயில் இருக்கும்னு எனக்கு தெரியல கோயில்னா பெரிய கோயில் இருந்து சின்ன கோயில் வரைக்கும் கிராம கோயில் வரைக்கும் கிராம கோயில் வரைக்கும் மனதிலே ஏற்றி எல்லா கோயிலும் இருக்கின்ற தெய்வங்களை தன்வசம் இழுத்து வைத்திருக்கின்றவர் நம்முடைய அருமை சோதர சேகர்பாபு அவங்க சொன்னாங்க ஆன்மீகவாதிகள்லாம் கடவுள் எங்கள் பக்கம் வென்றார்கள் கடவுளே நம்ம பக்கம் வந்து விட்டது அதற்கு காரணம் சேகர்பாபு ஏன் காரணம்னா இனிமேல் வந்து யார் அவங்களுக்கு மிச்சம் இல்லை மக்களும் இல்லை வர்ற தேர்தலில் இப்போ சொல்லப்பட அந்த அரங்கத்தில் இவ்வளவு நம்முடைய இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்கள் உட்காந்துருக்க இதான் எனக்கு மகிழ்ச்சி பெரிய கூட்டங்களில் பேசுவதை விட இன்றைக்கு ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்கீங்கன்னா நீங்கள் என்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க இந்த ஆயிரம் பேர் இந்த தொகுதியில் இருக்கிறவர்கள் உங்கள் முகங்களை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் ஆயிரம் வாக்குகள் சேர்க்கக்கூடிய தகுதி உள்ளவர்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள் அப்போ இந்த தொகுதி வந்து இந்த தொகுதி ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிக்கணும் சென்னையை பொறுத்தவரை வருகின்ற பொழுதுன்னு சொன்னேன் சென்னையில் எத்தனை தொகுதிகள் இருக்கிற வட சென்னை வட சென்னை ஒன்றும் மிச்சம் வைக்கல யார் இந்த அமைச்சரவர்கள் வட சென்னை வளர்ச்சி என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து சென்னை மாணவருக்கு ஒரு பெருமை வந்திருக்கிறார் தென் சென்னையோட வட சென்னை எப்பயுமே கூட முடியாது இப்போ வட சென்னை உயரப்பு வடக்கு வாழ்கிறது என்று ஒரு காலத்திலே நாம் சொன்னோம் தெற்கு தேகிறது என்று வடக்கும் வாழ முடியாது நம்முடைய முதல்வர் இருக்கின்ற வரை தெற்கு தான் வாழும் தமிழகம் அந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறது மத்தியில் இருக்கக்கூடிய அரசு இல்லை என்றாலும் மாநிலத்தினுடைய உரிமைகளை கல்வியிலே ஒரு காலத்திலே நமக்கு இருக்கக்கூடிய மாநில உரிமை மாநில உரிமை கல்வி நம்ம பட்டியலில் இருந்தது ஒரு காலத்தில் எடுத்துக்கொண்டார்கள் இப்போ போட்ட வழக்குல இந்த வழக்கு அடித்தளம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிரியன் அவர்கள் பேசுவதை நான் பார்த்துக் கொண்டிருக்கேன் இது சாதாரணமான வழக்கு அல்ல எதிர்காலத்திலே இப்ப நம்முடைய முதலமைச்சர் போட்டிருக்கிற அடித்தளம் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எதிர்காலத்திலே மத்திய அரசு தானாக முன்வந்து மாநிலத்திற்கு கல்வியை கொடுக்கின்ற காலம் வரும் விரைவில் அடுத்த தேர்தலுடைய முடிவு வருகின்ற பொழுது மத்திய அரசு யோசிக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்டால் அதை கொடுத்த வேண்டும் இல்லை என்றால் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களும் நம்முடைய முதல்வர் தலைமையிலே ஒன்று கூடுவதற்கு தயாராக இருக்கும் என்பதை இன்றைக்கு யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் மராட்டிய வரைக்கும் போயிட்டோம் அவங்க சொன்னாங்க மராட்டியை மட்டும் படித்தா போதும் நீங்க எது வேணாலும் படிச்சுக்கங்க நாங்கள் இந்திய கொண்டு வரலேன் அப்ப எல்லா மாநிலங்களும் இதில் அறிவுக்கும் மாநிலத்தினுடைய உரிமையை எல்லா மாநிலத்திற்கும் சேர்த்து அந்த உரிமையை வாங்கி தரக்கூடிய ஒரே வீரமிக்க மண் வீரமிக்க முதலமைச்சர் அதுவும் எதற்கும் அஞ்சாத முதலமைச்சர் எதற்கும் அஞ்சாத முதலமைச்சர் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் அஞ்சாத முதலமைச்சர் இதுவரைக்கும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்கவில்லை பத்து மசோதாக்களை அனுப்பினோம் ஒப்புதல் அளிக்கவில்லை என்று நீதிமன்றத்திற்கு போகக்கூடிய தைரியம் இதுவரை வரலாற்றில் எந்த முதலமைச்சருக்காக வந்திருக்கிறதா இந்த கேள்வி கும்பிட்டு கேளுங்க ஒரு முதலமைச்சருக்கு இந்த நம்ம வந்து இந்த இதை போட வேண்டும் என்ற எண்ணம் வந்திருக்கிறதா யாருமே போட்டதில்லை இது வரைக்கும் அதுக்கு வந்து ஒன்னே ஒன்று ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் அவர்கள் நுழைவுத் தேர்வை கொண்டு வந்த பொழுது நீட் தேர்வுக்கு வந்திருக்கு நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தார்கள் நுழையத் தேர்வு கொண்டு வந்த பொழுது கிராமத்திலே படிக்கின்ற மாணவர்கள் உயர்கல்வியை பெற முடியாது என்பதற்காக உச்ச வரை தீர்ப்பை பெற்று நுழைவுத் தேர்வு வேண்டாம் என்ற தீர்ப்பை பெற்று தந்தவர் முத்தமிழக கலைஞர் தான் இவருடைய பயணம் இருக்கிறது தலைவர் எப்படியோ அப்படித்தான் நம்முடைய முதல்வர் அவர்களும் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள் வெற்றி தோல்வியைப் பற்றி கவலைப்பட மாட்டார்கள் மக்களை சந்திப்பார்கள் வெற்றியை பெறுவார்கள் அதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறில் உங்களுக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகம் நூறு இடங்களில் வெற்றி பெற்றது அதில் நம்ம ஆட்சி அமைக்க முடியாமல் போச்சு அன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்ம அருமைச்சோக சேர்பாபு அவர்களுக்கு தெரியும் எல்லாரும் எங்கிட்ட வந்து நாற்பது எம்எல்ஏ வரும் ஐம்பது எம்எல்ஏ வரும் நீங்கள் ஆட்சி அமைச்சர்கள் ஆனால் நம் முதல்வர் தளபதி அவர்கள் சொன்னார்கள் கொள்ளைப்புற வழியாக சென்று நான் ஆட்சி அமைக்க விரும்பவில்லை மக்களின் வாக்குகளை பெற்றுத்தான் ஆட்சி அமைப்பேன் என்று ஆட்சி கொண்டவர் இப்போ இருக்கிற எதிர்கட்சி தலைவர் மாதிரி ஏதோ ஒருத்தவங்க இறந்ததுல இறந்த உடனே காலில் விழுந்து ஆட்சி கொள்ள நம்ம முதலமைச்சர் மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சி கொண்டார்கள் இப்போ நம்ம அல்லக்கு இரநூறு சென்னையை பொறுத்தளவில் நூற்றுக்கு நூறுன்னு நினைக்கிறேன் அதான் தான் நினைக்கிறேன் என்னுடைய மனதிலே போயிரு காரணம் தொடா முயற்சியாக போன தேர்தலுக்கு முன்னாடி என்ன வேகம் தேர்தலை சந்திப்பதற்காக எவ்வளோ வேகமாக இருந்தார்கள் பணியாற்றினார்கள் என்பதை நான் நன்றாக அறிவேன் சென்னையில் அந்த வேகம் தேர்தலுக்கு முன்னாடி எப்பயுமே குறைஞ்சிடும் இப்போ நாங்களாம் குறைஞ்சிருக்கு ஆனால் அந்த வேகம் குறையாம இப்போ வரப்போகிற தேர்தலையும் சந்திக்க போகிற ஒரு மாவட்டமாக சென்னை மாவட்டம் அமைந்திருப்பதை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது நான் பாராட்டுகிறேன் புறகப்படக்கூடாது அடுத்தவங்களை பார்த்து புறகப்படக்கூடாது போட்டி தான் போடணும் அந்த போட்டி போட்டு நாம் பணியாற்ற வேண்டும் போட்டி ஓட்டு பணியாற்றினால் நிர்வாகிகளுக்கு எல்லா இடமும் தமிழை தேடி வரும் கண்டிப்பாக தேடி வரும் ஏன்னா தேர்தலில் எல்லாரும் கேட்டாங்க கடந்த தேர்தல் முடித்த பொழுது கூட எனக்கு அந்த தேர்தலே முதல் தேர்தலையும் கூட என்னை கேட்டாங்க எவ்வளோ வாக்குவரம் சும்மா ஒரு அறுபதாயிரம் வரும் எழுபதாயிரம் லீடிங் வரும்னே அது ஒரு லட்சத்தி பத்தஞ்சாயிரத்துக்கு போச்சு எதிர்க்கவே சொல்லுவேன் என்றால் முயற்சி வந்து இங்கே இருக்கக்கூடிய சென்னை மாநகரத்திலே நடக்கக்கூடிய கட்சியினுடைய பணிகள் என்பதை நான் பாராட்டுகிறேன் மிக சிறப்பாக இருக்கிறது அரசுனுடைய திட்டங்கள் மிக சிறப்பாக நிறைவேற்றப்படுகிறது எந்த குறையும் இல்லை எந்த மக்களுக்கும் எந்த குறையும் இல்லை கழக தொண்டர்கள் நல்ல எல்லாரும் நீங்க வந்து வேகமாக அதை பார்க்கணும் உங்களுடைய முகத்தினுடைய மலர்ச்சியை பார்க்கின்ற பொழுது இன்னும் ஐந்து அடுத்த தேர்தல் அல்ல இன்னும் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் நூறாண்டு வாழ்ந்து அதுவரை முதலமைச்சராக இருக்க வேண்டும் நிச்சயம் இருப்பார்கள் அவ்வளோ வேகமாக இருக்காங்க காலையில் இருந்து எத்தனை நிகழ்ச்சிகள் சட்டசபை வர்றதுக்கு முன்னாடி மூணு நிகழ்ச்சி இவங்க விடமாட்டாங்க யார் மாவட்ட சிலர் விடமாட்டாங்க மாட்டாங்க தான் சட்டசபைக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு நிகழ்ச்சி அப்புறம் சட்டசபை வரணும் சாயந்திரம் ரெண்டு நிகழ்ச்சி எத்தனை நிகழ்ச்சிகளுக்கு செல்கிறார்கள் என்று கணக்கிட்டு பார்க்க முடியவில்லை அளவிற்கு உழைக்கிறார்கள் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள் ஓய்வில்லை ஓய்வு என்பதே இல்லை அந்த அளவிற்கு உழைத்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது அந்த வேகம் நமக்கு வர வேண்டும் நாமும் உழைக்க வேண்டும் இப்போ வந்து மாநிலத்தினுடைய உரிமைகள் போகாது அவர் சொன்னார் பிரியன்னு சொன்னது மாதிரி இன்னைக்கு வந்து மும்மொழி கொள்கை என்பது வந்துவிட்டால் ஒரு காலத்தில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் இருக்கின்ற பொழுது நவோதயா பள்ளி நீங்கள் ஆரம்பியுங்கள் உங்களுக்கு எத்தனை ஆயிரம் கோடி வேணாலும் நாங்கள் கல்வி நம்முடைய கல்வித்துறைக்கு தருகிறோம் என்று சொன்னார்கள் அமைச்சரவை கூட்டினார்கள் முதலமைச்சர் ஒவ்வொரு கருத்தையும் கேட்டாங்க கேட்டவுடனே ஆளுக்கு ஒரு கருத்து நாங்களாம் சொன்னோம் நாங்களாம் ஒரு கருத்து சொன்னோம் எல்லா அமைச்சர்கிட்டையும் கேட்பாங்க கேட்டு கடைசியாக அவர் சொன்னார் எத்தனை லட்சம் கோடி வந்தாலும் நவோதயா பள்ளி தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது இந்தி இங்கே படிக்கிற நிலை வரவே கூடாது என்பதை முடிவு செய்தார் அந்த நிலை தான் இன்றைக்கு இருக்கிறது நாளைக்கு நம்ம பிள்ளைய பேர எல்லா பேரும் என்ன பண்ணால் இந்தியில் படிக்கிறோம்னா மொழியை ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுவான் இன்றைக்கு உலகம் முழுக்க தமிழ் மொழி செம்மாந்தன் இருக்கிறது செம்மொழி செம்மொழி அந்தஸ்தை பெற்று தந்த முத்தமிழறிஞர் கலைஞர் வளர்த்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நம்ம வந்து ரெண்டு மொழி கொள்கை தான் இணைப்பு மொழி ஆங்கிலம் தாய்மொழி தமிழ் தான் ஆட்சி மொழி நம்ம பிரேரணப்படுத்துவோம் மத்திய அரசு இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக பதினான்கு மாநில மொழிகளையும் மாற்ற வேண்டும் அதற்கு நம்முடைய முதல்வர் கண்டிப்பாக தலைமையைப்பார்கள் எந்தெந்த மாநிலத்தில் அந்த தாய்மொழி பேசப்படுகின்றதோ அதெல்லாம் ஆட்சி மொழிதான் இந்தி எங்கே இருக்கிறது இரண்டு மாநிலத்திலே கூட இல்லை ரெண்டு மூணு மாநிலத்தில் கூட முழுமையாக இந்தி இல்லை இந்தி அழிந்து கொண்டு இருக்கிறது தாய்மொழி தமிழ் உலகம் முழுக்க உயர்ந்திருக்கிறது அப்படி இருக்கின்ற பொழுது மொழிக்கு ஆபத்து வரக்கூடாது தாய்மொழியாம் தமிழுக்கு ஆபத்து வரக்கூடாது இப்போ கூட எனக்கு மருத்துவத்துறையிலே தமிழிலும் மருத்துவத்துறையிலே படிக்கலாம் என்று மாசுவர்கள் இப்பொழுது டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் எல்லா பாதி புஸ்தகம் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு ஒரு ஒரு வருஷத்தில் அடுத்தவோட்டம் ஆட்சிக்கு வந்தோம்னா கண்டிப்பாக தமிழில் மருத்துவ படிப்பு வந்து விடும் என்று நான் கருதுகின்றேன் இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர யாரும் செய்ய முடியாது இன்னைக்கு அதிமுக எந்த முகத்தை வச்சு வந்து வர முடியும் அவர்கள் என்ன என்ன செய்தார்கள் அந்த நாட்டிற்கு ஒன்றும் செய்யலை இன்னைக்கு எப்படியாவது அந்த சின்னத்தை வச்சு ஓட்டு வாங்கிக்கலாம்னு வர்றாங்க சின்னமெல்லாம் மறந்து போச்சு மக்கள்கிட்ட வந்து எங்களுக்கு கிராமங்களில் கிராமங்கள்லேயே ரெட்டலை சின்னம் வந்து மறைந்து வருகிறது நகரத்தில் வேலையே கிடையாது ஆக அந்த அளவிற்கு சின்னத்திற்கும் வேலை இல்லை ஆளுகளுக்கும் ஆளுகளும் அடையாளம் இல்லை சின்னமா அடையாளம் ஏன் போச்சு அந்த இயக்கமும் இனிமேல் இருக்காது திராவிட இயக்கம் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்கிற வரலாறை நாம் உருவாக்குவார்கள் நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் உருவாக்குவார்கள் ஏனென்றால் அவர் எடுக்க வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு தேர்தலும் இன்னைக்கு தேர்தல் உழைப்பு உழைப்பு நம்முடைய தலைவருக்கு என்ன வரப்போகிறது என்றால் வர்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி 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 வெற்றியை தவிர வேறு எதுவும் இல்லை வெற்றி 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 என்றால் அது தளபதி தான் என்கிற நிலை நாட்டில் உருவாகும் உழைப்பு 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 என்று கலைஞர் சொன்னார் இனிமேல் வெற்றி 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 தான் கடைசி வரைக்கும் வெற்றி தான் ஏன் காரணம் என்னன்னா நம்முடைய இந்திய அறியல் துறை அமைச்சரவர்கள் பக்கத்தில் வந்து முருகனை உட்கார வச்சுருக்காரு ஆன்மீகத்தில் சொன்னா எல்லா வெற்றி உங்க பக்கம்தான் இருக்கக்கூடிய எல்லா தீமைகளையும் ஒழிக்கக்கூடிய அந்த வெற்றிவேல் உங்கள் கையில் இருக்கிறது இனிமேல் யாரும் நம்ம எதிர்க்க முடியாது காரணம் அறிவாயுதம் உங்கள் கையில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கையில் அறிவாயுதம் இருக்கிறது கொள்கை இருக்கிறது லட்சியம் இருக்கிறது கோட்பாடுகள் இருக்கிறது நம்முடைய சாதனைகள் இருக்கிறது சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்டாலே இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு கேட்கலாம் அந்த அளவிற்கு நம்முடைய இயக்கம் உயர்ந்திருக்கிறது நம்மை பார்த்து யாரும் எதுவும் செய்ய முடிய என்று கேட்க முடியாது அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய செல்வாக்கையும் நன்மதிப்பையும் பெற்றுப்பதற்கு காரணம் முதல்வருடைய உழைப்புதான் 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 இந்த இயக்கத்திற்கு பெருமை எல்லாம் நம்முடைய முதல்வருக்கு தான் சாரும் என்பதை சொல்லி உங்க அமைச்சரும் அதுல அவருக்கு பங்கு இருக்குங்கிறத சொல்லி நன்றி வணக்கம் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோடு எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க